நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில குணங்கள் எல்லாம் ஒரு சிலர்கிட்ட இருக்கலாம், ஒரு சிலர்கிட்ட இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கிட்ட சந்தேகம் அப்படின்னு உள்ள குணம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நம்மளும் நிம்மதியா வாழ மாட்டோம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் நிம்மதியா வாழ விடவே மாட்டோம். ஓகேவா? இப்போ லைஃப்ல கணவன் மனைவி எடுத்துட்டீங்க அப்படின்னா சந்தேகம் அப்படின்னு உள்ளது இருந்துச்சுன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கை அர்த்தமே இல்லாத வாழ்க்கைய மாற்றி விட்டுடும் இந்த சந்தேகம் அப்படின்னு உள்ள நோயின்னே சொல்லலாம். ஆனா இதே சந்தேகத்தை இன்னொரு ஃபீல்டுல இருக்கிறாங்க, இப்போ சிபிஐ அந்த லெவல்ல எல்லாம் இருக்கிறவங்க சந்தேகம்னு உள்ளது அவங்களோட மனசுல அவங்களோட தொழில் ரீதியா இருந்துச்சு அப்படின்னா அவங்களால எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியும். அதே இது நம்மளோட வீட்டுல, நம்மளோட ஃபேமிலியில, நம்மளோட அன்புக்குரியவங்க கிட்ட சந்தேகம் அப்படின்னு உள்ளதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது, சந்தோஷம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏதோ வாழ்றோம் அப்படின்னு தான் இருக்கும்.